Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் ரவையை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா ஜூஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஸ்வீட்டே செய்யாதவங்க கூட ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைமே சூப்பராக டேஸ்டியாக வருங்க. ரொம்ப ஜூஸியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த சாஃப்டான ஜூஸியான ரவா கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு உப்புமா ரவையை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் லேசாக பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடி ஆகணுன்ற அவசியம் இல்லைங்க. லேசாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க ரவையை ஒரு பக்கம் வச்சிடலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இது ரெண்டையும் சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அதாவது ரீஃபைண்ட் ஆயில் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்க அந்த ரவை இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு சைடாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு கேக்கே செய்ய தெரியாதுன்றவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபியாகவும் இருக்கும். இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. கடைசியாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா ரவை கொஞ்சம் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க இந்த தண்ணி வந்து இழுத்துரும், கொஞ்சம் திக்காயிரும் நம்மளுடைய மாவு. கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கான பேட்டர் ரெடி ஆயிருச்சு, மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம தோசைக்கல் தான் பயன்படுத்த போகிறோம். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் தோசைக்கல் எடுத்திருக்கேன். பாருங்கள், மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நான்ஸ்டிக் தோசைக்கல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு தோசை தவாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தோசை தவாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த ஒரு கப் ரவை அளவு மாவு வந்து ஒரு தடவை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது தோசை கல் ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேட்சஸாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் மாவு எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே தோசைக்கல்லை வச்சிடலாம். தோசைக்கல்லை வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரே ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம் மட்டும்தாங்க ஹை ஃப்ளேமில் வைக்கணும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சைட்ஸ்லலாம் நல்லா வந்து வெந்திருக்கு. ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம இப்போ திருப்பி போடணும். திருப்பி போடும்போது இது வந்து உடஞ்சிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சு பாருங்கள், நான் எந்த மாதிரி திருப்பி போடுறேன்னு. இந்த மாதிரி திருப்பி போட்டு அழகாக இதை அப்படியே வந்து இந்த தோசை தவாவில் போட்டுடலாம். முடிஞ்ச வரைக்கும் உடையாமல் போடுங்க. அவ்வளோதான், தோசை தவாவில் மாற்றியாச்சு. இப்போ இதை எடுத்து ஸ்டவ் மேலே வச்சிடலாம். ஸ்டவ் மேலே வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்தாலே போதுங்க, சூப்பராக வெந்துடும். இதையும் வந்து மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் வேகிறதுக்குள்ளார நம்ம வந்து இதுக்கு சர்க்கரை பாகு, சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இது ரெடி பண்ணதுக்கப்புறம் இது நல்லா ஜூஸியாக வரத்துக்கு இதில் கட் பண்ணி நம்ம வந்து சர்க்கரை பாகு இது மேலே ஊற்ற போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி அதை வந்து சர்க்கரை பாகை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க வரும்போது, நல்லா கொதிக்கும்போது அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளான சர்க்கரை பாகு தான் பாகு தாங்க இது. கம்பி பதம் அது மாதிரிலாம் எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. சர்க்கரை கரைஞ்சி ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டதும் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சர்க்கரை பாகும் நல்லா ரெடியாக இருக்குது. இதுவும் நல்லா சூடாகவே இருக்குது. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். நம்ம இன்னொரு பக்கம் வச்சுருந்த கேக்கும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. ஒரு கத்தியோ அல்லது டூத் பிக்கோ வச்சு குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இதை வந்து கத்தி வச்சு தவாவில் படாத மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இதை நீங்கள் வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான்ஸ்டிக்குன்றனால தவா டேமேஜ் ஆகாத மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகு வந்து ஊற்றிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா வந்து ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. சர்க்கரை பாகு எல்லாத்தையும் நல்லா இழுத்துருவோம். நல்லா ஜூஸ் ஏறும் நம்மளுடைய ரவா கேக்கு. இதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு பாதாம் பருப்போ அல்லது முந்திரி பருப்போ வச்சு கார்னிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பரான டேஸ்டியான ஜூஸி ரவா கேக் ரெடி ஆயிடுச்சு. ஓவனோ வானலியோ குக்கரோ இல்லாமல் தோசைக்கல்லுலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பேன் இருந்துச்சுன்னா பேனில் கூட செஞ்சுக்கலாம். பேன்லேயும் சூப்பராக வரும்.
இப்போ நம்ம எடுத்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. சைட்ஸில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நடுவில் இருக்க அந்த ஸ்கொயர் பீசஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு மூணு நாள் வரைக்குமே கெடாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.